இது Vaara Valam செய்திகள். தனியார் ஆடை தொழிற்சாலைக்கு சொந்தமான பஸ்ஸின் சில்லுக்குள் சிக்கி மூன்று வயது சிறுவன் பரிதாபகரமான முறையில் பலி. மட்டக்களப்பு ஆரையம்பதியில் சம்பவம். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதியில் அமைந்துள்ள பிரபல தனியார் ஆடை தொழிற்சாலை ஒன்றுக்கு சொந்தமான பஸ்ஸின் பின்பக்க சில்லுக்குள் சிக்கி மூன்று வயது சிறுவன் பரிதாபகரமான முறையில் பலியான சம்பவம் இன்று மாலை அளவில் இடம்பெற்றுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் இன்று மாலை ஒன்று முப்பது மணி அளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆடை தொழிற்சாலைக்கு முன்னால் நிறுத்தப்பட்டிருந்த பஸ் வண்டியின் சில்லுக்குள் சிக்கியே குறித்த சிறுவன் பலியானதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த ஆடை தொழிற்சாலையில் பணிபுரியும் தனது தாயுடன் வருகை தந்த மேற்படி சிறுவன் ஆடை தொழிற்சாலைக்குள் தாய் சென்றபோது பின்னால் வந்த சிறுவனின் மீது குறித்த பஸ் வண்டி டயர் ஏறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக சிறுவன் ஸ்தலத்திலேயே பலியானதாகவும் குறிப்பிடப்படுகிறது. காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். சிறுவனின் சடலம் ஆரையம்பதி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.